Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில மிக்சட் சாரி கலெக்ஷன் தான். ஆஃபர் சாரியும் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான சாரி. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையான சாரீஸோடு இன்றைக்கி வந்திருக்கேன். எல்லாமே super duper offer sarees, miss பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஆஃபர் இனி எப்போவுமே கிடைக்காது. இதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு கேட்லாக் சாரி தான். இந்த மாதிரி தான் இருக்கும். சாஃப்டான ஒரு பூனம் சாரி. ஃபேப்ரிக் வந்து ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் வித் கம்பி லைன்ஸோடு வந்துடுது. சூப்பராக இருக்குங்களா? சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. செம க்யூட்டான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் வந்துடும். இது ஒரு சாரியோட ஓப்பன் வியூ நான் காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அண்ட் ப்ளவுஸ் இது வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சாரிக்கு நல்ல புட்டாஸ் டிசைன்ஸோட ப்ளவுஸ் வந்துடுது. அண்ட் இது வந்து உங்களுக்கு பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு இது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. சாரி வந்துட்டு அவ்வளோ சாஃப்டாக மெல்லிஸாக சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக் தான். பட் இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. இந்த மாதிரி தான் இருக்கும். லைட் வெயிட்டடாக செம க்யூட்டாக இருக்குது. இந்த சாரி வந்துட்டு செம்ம க்யூட்டாக இருக்குது. மல்டிபிள்ஸோடு வந்துருக்கு. கலர்ஸ் வந்து ஒன்லி 4 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெட் கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 299 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். 299 ரூபா மட்டும்தாங்க ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. Other next ஆகும். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம க்யூட்டான ஒரு நேவி ப்ளூ, சூப்பரான நேவி ப்ளூ. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பல்லுவும் இருக்கும் உங்களுக்கு சாரிக்கு. Not block, blue. க்யூட்டாக இருக்குங்க சாரி. வந்துட்டு நல்ல ஒரு டார்க் கலர் தான். உங்களுக்கு வீடியோவுக்கு எப்படி தெரியும் தெரில, லைட்டாக தெரியுதோ, ஷேடு தெரியுது. 299 மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. மெட்டீரியல் வந்து ஃபேப்ரிக் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கிளாஸியாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். Pink colour with floral design and கம்பி லைன்ஸோடு வந்துடுது. இந்த சாரிக்கு இந்த மாதிரி ப்ளவுஸும் வந்துடும் உங்களுக்கு. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் வந்துடும். சாரி லென்த் 6 மீட்டர் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 299 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எல்லோ கலர், மஸ்டர்ட் கலர், செம்ம க்யூட்டான ஒரு colour, mustard with red colour, வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கலரில் மஸ்டர்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. க்யூட்டாக இருக்குது. கலெக்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரியோட full view 299 only shipping ஃப்ரீயோட. Next நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட் மோஸ்ட் வாண்டடான டிமாண்டான ஒரு கலெக்ஷன் தான். அழகான பிஸ்தா க்ரீனில் ப்ளைனாக இருக்கும். அண்ட் இந்த வந்து ஃபுல்லாக cut work, top and bottom cut work வந்துடும். பல்லு சைடும் உங்களுக்கு கட் ஒர்க் வந்துடும். இதுவும் கட் ஒர்க் வந்துடும். சாரி மட்டும் செப்பரேட்டான ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் மற்ற செல்லர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸுக்கு சேல் பண்ணுவாங்கன்னு தெரியும். நம்மக்கிட்ட ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். செம்ம க்யூட்டான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் வந்துட்டு சிங்கிள் பீஸ் இருக்குது. லாஸ்ட் டைம் நிறைய எல்லாமே போச்சு, இப்போ சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 399 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். 399 ரூபா மட்டும்தான். இந்த ப்ரைஸுக்கு இந்த கலெக்ஷன் சான்ஸே இல்லை, எங்கேயுமே பை பண்ண முடியாது. ஸோ ஒன்லி 3 கலர்ஸ் தான் இருக்குது, சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. லாவெண்டர் கலர், சூப்பரான லாவெண்டர் கலர், செம்ம க்யூட்டாக இருக்குது. அதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் வந்து ஐஸ் ப்ளூ, சூப்பரான ஐஸ் ப்ளூ. ஸோ அதுக்கு வரக்கூடிய க்யூட்டான ஒரு ப்ளவுஸ். 399 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுவும் சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் தான். நல்ல ஒரு பீச் பிங்க் மாதிரி இருக்குது. ஃபேப்ரிக் வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. இந்த மாதிரி பாருங்கள், செம்மையாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பேர்ல் ஒர்க் வச்சு ப்ளவுஸ் வந்துடும். சாரி கலர்லேயே பேர்ல் ஒர்க் வச்சு இந்த மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது வந்து வாஷ் பண்ணாலோ இது பண்ணாலும் ரிமூவ் பண்ணாலும் போகாது. டபுள் சைட் not போட்டு வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 350 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். 350 ரூபா தான். இது ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதில் இன்னொரு எல்லோ கலர் இருக்குது. 350 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. ஆஷ் கலர், பிஸ்தா க்ரீன், க்யூட்டான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இது 350, 350 ரூபா மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கட்வால் கலெக்ஷன். ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். அழகான மஸ்டர்டு கலரில் இந்த மாதிரி ஜரி பட்டன் வந்துடுது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இந்த சாரிக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். உங்களுக்கு பல்லு பிங்க் கலரில், ப்ளவுஸும் பிங்க் கலரில் வந்துடும். செப்பரேட்டாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 350 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். பார்த்துட்டு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸ் தான் 350 ரூபா மட்டும்தான். Ice green with silver zari border ஒர்க்கில் உங்களுக்கு சூப்பரான பல்லு, அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடுது. 350 only shipping free. சூப்பரான சாரீஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான எல்லோ கலர், ஒரு மாதிரி க்ரீன் கலந்த எல்லோ மாதிரி சில்வர் ஜரி ஒர்க் வந்துடுது. சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி காப்பர் ஜரி ஒர்க் வந்துடுது. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. அண்ட் சூப்பரான பிங்க் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. செம்ம க்யூட்டான ஒரு சாரீஸ். சாரியோட full view 350 only shipping ஃப்ரீயோட.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தான். ஃபேப்ரிக் வந்து செம க்யூட்டாக இருக்குது. சாண்டல் கலர் வித் ஜரி பார்டரோடு வந்துடுது. ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக புட்டாஸ் டிசைன்ஸும் வந்துடுது உங்களுக்கு. அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் பல்லு, ப்ளவுஸ் க்ரீன் கலரில் வந்துடுது. இது வந்து பிளாக் கலரில் வந்துடுது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 350 மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. சாஃப்ட் சில்க் செம்ம க்யூட்டான ஒரு சாஃப்ட் சில்க் சாண்டல் வித்து ஜரி பார்டரோட ரொம்பவே க்யூட்டாக இருக்குது சாரி. அழகான பிக்கா கலரில் சில்வர் ஜரி புட்டாஸ் வந்துடுது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி ஒர்க்கில் வந்துடும். அண்ட் இந்த சாரிக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சேம் கலரில் 350 ரூபா மட்டும்தாங்க ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோங்க. உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் என்ன சாரீஸ் என்ன மாதிரி ஃபேப்ரிக் வேணாலும் எப்போ வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். சாண்டல் கலர் வித் ஜரி ஒர்க்ஸோட வந்துடுது. சூப்பர்வாக இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடும். அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். 350 மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட்டு ஐஸ் ப்ளூ சூப்பராக இருக்குது. த்ரெட் ஒர்க்கு தான் இது. ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் வந்துடுது உங்களுக்கு. இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ். சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான அழகான சாரீ, சாஃப்டான க்ரீன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி புட்டாஸ் வந்துடுது. இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. 350 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. சாண்டல் கலரில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்துடுது. மீனாக்காரி ஒர்க்கோட கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு பிங்க் கலரில் அழகான ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ஆஃபர் ப்ரைஸ் தான் இது எல்லாமே உங்களுக்கு. Stock clearance 350 only shipping ஃப்ரீயோட. Sari full view. So offer ப்ரைஸில் போடுறது ரிட்டன் ஆப்ஷன் கிடையாது. உங்களுக்கு ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. மஸ்டர்ட் கலரில் ஹெவி புட்டாஸ் டிசைன்ஸ் வித் ஜரி பார்டரோட, சில்வர் ஜரி பார்டரோட வந்துடுது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். இது நல்ல 3D ஒர்க்கில் இருக்கும் உங்களுக்கு. எஃபெக்ட் 3D எஃபெக்டில் இருக்கும். சூப்பரான ஒரு சாண்டல் கலர், ஒரு ஹாஃப் ஒயிட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பல்லு இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸ் அண்ட் பல்லு இந்த சாரிக்கு இருக்குது. ரொம்ப சூப்பர்வாக இருக்குது. நீட்டாக இருக்கும். ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு, டெய்லி ஆஃபீஸ்க்கு வேர் பண்ணுறதுக்கு செம்ம நீட்டாக இருக்கும். ஒரு கனகாம்பர ஷேடில் ஃபுல்லாக ஹெவி ஜரி ஒர்க் உங்களுக்கு. இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடுது. அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் வந்துடுது கான்ட்ராஸ்ட் கலரில். செம்ம நீட்டாக இருக்குது சாரி.
சாரியோட ஃபுல் வியூ. இந்த சாரிக்கு வந்துட்டு அழகான அண்ட் சூப்பரான கலரில் உங்களுக்கு ப்ளூ கலரில், டஸ்கி கலரில், ப்ளூ கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க்கும் வந்திருக்கு உங்களுக்கு பார்டரில். இந்த சாரிக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. பியூட்டிஃபுல்லான collection, 350 only, shipping free. So quick order place பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு sandal colour with silver zari border. So இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலரில் பல்லு அண்ட் பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. 350 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஆஃபர் ப்ரைஸில் அழகான சாரி கலெக்ஷன்ஸ். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங்கான பேட்டர்ன், ஒரு பிங்க் ஆரஞ்ச் கனகாமர கலர் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி ஒர்க் கூட வந்துடுது பார்ட்ரு. சாரோட ஃபுல் வியூ. இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். 350 மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயோட. ரொம்ப அழகான ஒரு சாரி, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு ரோஸ் கலரில் copper zari work, top and bottom border வந்துடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சூப்பர்வாக இருக்குது சாரி. இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ், பல்லு. இது சூப்பரான collection, 350 only, shipping free. Next இது ஒரு லைட் ஆஷ் கலரில் உங்களுக்கு இது ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு, இது வந்து த்ரெட் ஒர்க்கில் வந்துடும். பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. 350 ரூபா மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அழகான digital print, branded saree, digital print நல்லா ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. Full and full floral design with pink கலரில் பார்டர், ஜரி பார்டரோடு வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. செம்ம க்யூட்டான ஒரு சாரீ, 350 மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸும் உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன், சூப்பர்வாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது ஒரு சிங்கிள் பீஸாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான மஸ்டர்ட் கலரில் இந்த மாதிரி சக்ரா டிசைனில் வந்துடுது. சாரியில் உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி பார்டர் டிசைன் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ, சூப்பரான பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான். இந்த சாரியும் 350 மட்டும்தான், சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டது பிராண்டட் சாரி. இதில் வந்துட்டு ஒரு 3 பீஸ் மட்டும் இருக்குது, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 399க்கு நம்ம அப்டேட் பண்ணது. சூப்பரான சாரி, கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது அண்ட் இது வந்து பல்லு.
சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. 350 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு ப்ளூ கலரில் அழகான பிராண்டட் சாரீ, செம்ம க்யூட்டான கலெக்ஷன். சேம் அதுக்கு வரக்கூடிய pallu and blouse. 350 only, shipping free. Next அதே பேட்டர்னில் உங்களுக்கு பிஸ்தா க்ரீன். ஒன்லி 4 சாரி மட்டும்தான் லெஃப்ட்டு. குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 350 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹோல்ட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டாக் ஆக்கி நம்ம வந்து அப்புறம் ப்ரைஸ் கம்மி பண்ணி போடுற மாதிரி இருக்குது. சிக்கு கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ, பல்லு அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் வந்துட்டு இதுதான் ப்ளவுஸ். 350 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சாரியும் ரொம்ப க்யூட்டான ஒரு கலெக்ஷன். ஒன்லி 2 கலர் மட்டும்தான் இருக்குது. சாஃப்ட் சில்க், ஹெவி ஒர்க் உள்ள சாஃப்ட் சில்க்கு, ரொம்ப அழகான பைத்தானி டிசைனில் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பல்லு வந்துடும். சூப்பரான ஒரு சாரி. சிங்கிள் கலர் மட்டும்தான் இருக்குது. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. சூப்பரான பல்லு அண்ட் செம்மையான ப்ளவுஸ் வந்துட்டு ப்ளைனாக எம்போஸ் டிசைனில் உங்களுக்கு ஸ்லீவ், இது வந்து ப்ளவுஸ், ஸ்லீவுக்கு வந்துட்டு உங்களுக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான சாரி, செம்ம க்யூட்டான ஒரு கலெக்ஷன். சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு டார்க் ராமா கிரீன், உங்களுக்கு ப்ளூ மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன் வீடியோவில். ராமா கிரீன் க்யூட்டாக இருக்கும் கலெக்ஷன். 380 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. 380 ரூபா மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட்டு ஒரு லைட் கலர். ஸோ இதுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் பல்லு வந்துடுது. ப்ளவுஸும் ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடும். சாரியோட ரேட் 380 ரூபா மட்டும்தான். இது ஒரு லைட் ப்ளூ கலர், க்யூட்டான கலெக்ஷன். இந்த ப்ரைஸுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் எங்கே தேடினாலும் கிடைக்காது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான சாரீஸ். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குபேரப்பட்டு. சூப்பரான குபேரப்பட்டு சாரீ தான். நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீனில் காப்பர் ஜரி ஒர்க்கு. உங்களுக்கு இந்த பார்டர் ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். டாப் அண்ட் பாட்டம். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது சாரி. வேர் பண்ணதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ரெடி டு வேர் தான். ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு தான் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு ரிச் ரிச் பல்லு, மீனாக்காரி ஒர்க்கில் பல்லு வந்துடுது. அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருவாங்க. ப்ளவுஸ் இது வந்து ஸ்லீவுக்கு வந்துடும். இதுவும் ஆஃபர் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. செம்மையான ஒரு சாரீஸ் 499 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். 499 ரூபா மட்டும்தாங்க ஷிப்பிங் ஃப்ரீயோட. இதில் வந்து இன்னொரு டிசைன் சேம் அதே கலர் காம்பினேஷன் தான் உங்களுக்கு. டிசைன் மட்டும் மாறி வருது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ பிடிச்சி வந்து புக் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இது வந்து ஒரு பேஸ்டல் கலரு, அதில் வந்துட்டு உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்டர் வந்து. இது வேணால் நான் ஓப்பன் வியூ காமிக்கிறேன். ஸோ குபேரப்பட்டு 650க்கு கம்மியாக எங்கேயுமே கிடைக்காது. நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்துட்டு 499 ஒன்லி ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ரொம்ப அருமையாக இருக்குது சாரீ. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்துடலாம். கான்ட்ராஸ்ட் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். அழகாக இருக்கும். ரிச் ரிச் பல்லு அண்ட் சூப்பரான ப்ளவுஸ். இது க்ரீன் கலரில் சூப்பர்வாக இருக்குது. 499 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. ஸோ அதில் ஒன் மோர் டிசைன் இருக்குது. சேம் கலர் பேஸ்டல் கலரில் டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறி வருது. ஸோ எந்த டிசைன் வேணுமோ பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சாரீ இருக்குது, Sneha green. Sneha green with pink colour. சூப்பராக இருக்குங்களா? செம்மையாக இருக்கும் இந்த சாரீ. கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இப்போல்லாம் பஃப் ஸ்லீவ் வச்சு சூப்பராக வேர் பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். 499 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. Next pink with blue colour ஷேடில் இதுவும் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக அந்த சாரியில் ஃபுல்லாக உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க் தான். அதனால அது வந்து அவ்வளோவா உங்களுக்கு அந்த ஷைனிங் வந்துட்டு டேரக்ட் வியூவில் நல்லா தெரியும். கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குது பாருங்கள். கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். செம்ம க்யூட்டாக இருக்குது கலெக்ஷன் வந்துட்டு. 499க்கு ரொம்ப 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 ஒர்த்தபிள். குபேரப்பட்டு இந்த ப்ரைஸுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எங்கே தேடினாலும் கிடைக்காது. இந்த மாதிரி ரிச் ரிச் பல்லு வித் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸோடு வந்துடுது. க்யூட்டான இந்த சாரீஸ், இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your love and support friends.